சிக்கன் வறுவல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முக்கால் கிலோ சிக்கன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டு கலந்து எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஒரு இஞ்சி பட்டை, கிராம்பு நாலு, மிளகு ஒரு டீஸ்பூனு, சோம்பு ஒரு டீஸ்பூனு, ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, தனியா ஒரு ஸ்பூனு, பிரியாணி இலை ஒன்று, மிளகாய் ஏழு எல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சிக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு. எல்லாம் வதங்கின அப்புறம் நம்ம கலக்கி வச்சிருந்த சிக்கனை போட்டு வதக்கி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். நல்லா சிக்கன் வெந்த உடனே நம்ம அரைச்ச மசாலா சேர்த்து வதக்கிடலாம். மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். கட் பண்ண பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு போட்டு நல்லா வதக்கி விட்டு அரை எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சு விட்டு எடுத்தால் நம்மளோட சிக்கன் வறுவல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.